Hare Krsna. இப்போ கிருஷ்ணா பார்த்தீங்கன்னா எல்லாருமே வசீகரிக்கக்கூடியவர், சரிங்களா? சில பேர் ஹிந்துஸ் இருப்பாங்க, ஹிந்துஸ்க்கு சில கடவுள் பிடிக்கும், முஸ்லீம்ஸ் கொஞ்சம் பேர் பிடிக்கும், அல்லா அப்படிம்பாங்க இல்லையா? கிறிஸ்டின்ஸ் கொஞ்சம் பேர் கும்பிடுவாங்க, ஜீசஸ் கிரைஸ்ட். ஆனால் எல்லாருக்குமே அட்ராக்ட் பண்ணக்கூடியவர் வந்து கிருஷ்ணர். நான் கூட இஸ்கானில் அந்த முன்னால் உட்காந்து பில் போடுவேன் இல்லையா, டெஸ்கில் உட்காந்து. அது கூட பார்த்தீங்கன்னா நிறைய முஸ்லீம் டிவோட்டிஸ்லாம் வந்து டொனேஷன் கொடுப்பாங்க, முஸ்லீம் பக்தர்கள்லாம் வருவாங்க நிறைய பேர். கிருஷ்ணர் கோயிலுக்கு வந்து எல்லாரும் போவாங்க. ஏன்னா Krishna is small boy இல்லையா, எல்லாரையும் அட்ராக்ட் பண்ணுவார். ஏன் அப்படி அட்ராக்ட் பண்ணுறார், கவர்ச்சி பண்ணுறாருன்னா அவருக்கு வந்து 64 குணாதிசயங்கள் இருக்கு. 64 குணாதிசயங்கள். இப்போ வந்து நம்ம ஒருத்தரை நினச்சிக்கிட்டே இருக்கோம்னா அவரை பற்றி நமக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சாதான் நம்ம அவரை பற்றி நினைக்க முடியும். எதுவுமே தெரியாதுன்னா எப்படி நம்மளால் லவ் பண்ண முடியும்? நிறையா விஷயம் தெரியணும் இல்லையா, அப்போ தான் லவ் பண்ண முடியும். அதே மாதிரி கிருஷ்ணரை பற்றி நம்ம ஏதாவது நேசிக்கணும்னா கிருஷ்ணரை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும். ஓகே, இப்போ அவருடைய குவாலிட்டிஸ்லாம் வந்து நிறைய நூல்களில் கொடுத்துருக்காங்க. ஸ்ரீமத் பாகவதம் அது வந்து பிரைமரி நூல். ஸ்ரீமத் பாகவதம், Brahma Samhita, அதே மாதிரி பக்தி ரசாமிர்த சிந்து, இது ரொம்ப அட்வான்ஸ்டு புக். ஓகே, இதுலேயே வந்து அவருடைய குவாலிட்டிஸ்லாம் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 50 குவாலிட்டிஸ். 50 குவாலிட்டிஸில் இது 50மே பார்த்தீங்கன்னா பிரம்மா சிவனுக்கெல்லாம் இருக்கும். ஆனால் பிரம்மா சிவனுக்கு இல்லாத குவாலிட்டிஸ் வந்து விஷ்ணுட்ட இருக்கும். விஷ்ணுட்ட 60 குவாலிட்டிஸ் இருக்கு, 50 + 10. ஓகே, விஷ்ணுட்ட இல்லாத 4 குவாலிட்டிஸ் கிருஷ்ணட்ட இருக்கும். 64 குவாலிட்டிஸ். ஓகே, நம்ம உடனே பிரம்மாட்ட ஏதோ சிவன்ட்ட ஏதோ கம்மி அப்படின்னு நினைக்கக்கூடாது. சிவனுக்கும் பிரம்மாவோட அதிகமாக தான் இருக்கும் குவாலிட்டிஸ், 54 நினைக்கிறேன். இதெல்லாம் வரையறுத்துருக்காங்க எவ்வளோ எவ்வளோ குவாலிட்டிஸ் ஒருத்தருக்கு இருக்குன்னு சொல்லி. நம்ம நினைக்கிற மாதிரி இந்த குவாலிட்டிஸ்லாம் வந்து அவங்களுக்கு பூர்ணமாக இருக்கும், நமக்கு அந்த குவாலிட்டிஸ்லாம் கம்மியாக தான் இருக்கும். ஓகே, எக்ஸாம்பிள் சொல்கிறேன், குவாலிட்டிஸ்னால் என்னென்னு சொல்கிறேன். Beautiful features of the entire body, அவங்க உடலே வந்து அழகாக இருக்கும். ஓகே, இது ஒரு quality. Marked with all auspicious characteristics, எல்லா விதமான குணநலங்களும் இருக்கும். மேரேஜ் பண்ண போனால் என்ன பார்க்குறாங்க, எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க, வீடு எங்கே இருக்குது, கார் என்ன என்ன வேலை பார்க்குறாரு, இதுதான் கரெக்டாக. இப்போ அந்த கேரக்டரிஸ்டிக்ஸ்லாம் விட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஓகே, வருஷங்கள் ஆச்சு, ஜென்ரேஷன் ஆயிடுச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீம்லி ப்ளீஸிங், எப்பயுமே மகிழ்ச்சியாகவே இருக்கிறது. யாரால முடியும் மகிழ்ச்சியாக எப்பயுமே இருக்குது? ஆர்டிஃபிஷியலாக சிரிக்கலாம், அந்த படத்தில் காட்டுற மாதிரி கொஞ்சம் சிரிக்கிறது, துன்பம் வரும்போது சிரிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் சிரிக்காது. இதெல்லாம் எக்ஸ்ட்ரீம்லி ப்ளீஸிங். எஃபல்ஜன், அவர் பார்த்தாலே நல்லா சில பேர்லாம் அந்த Hare Krsna மந்திரம் சேட் பண்ணாங்கன்னா பிரபுபாதரும் அவங்க டிசைபிள்ஸ் வராங்க, அவங்க சிஷ்யர்களும் வராங்க. இந்த சிஷ்யர்கள்லாம் அயல்நாட்டுக்காரங்க. அவங்கெல்லாம் வந்து அந்த அங்கே உள்ள பாதிரிமார்கள்லாம் சொல்கிறாங்க, மீன்ஸ் அங்கே இருக்கிற அந்த சர்ச்சில் இருப்பாங்களா அவங்களாம் சொல்கிறாங்க, இவங்கெல்லாம் எங்கள் குழந்தைங்க தான், நேற்று வரைக்கும் இவங்கெல்லாம் வேறு மாதிரி இருந்தாங்க, இன்றைக்கி எப்படி மாறிட்டாங்க, அவங்க ஃபேஸே பிரைட் ஃபேஸ் தான் இருக்கே அப்படின்றாங்க. ஏன்னா அந்த மந்திரம் சொல்ல சொல்ல அவங்க ஃபேஸ்லாம் மாறிடும், பிரைட்டாக மாறிடும். ஓகே, ஸோ எனக்கு எப்படி இந்த தேஜஸ் வருதுன்னா கிருஷ்ணாட்டின் தான் வருது, எஃபல்ஜன். ஓகே, அது ஒரு கேரக்டர்ஸ். இந்த மாதிரி நிறைய கேரக்டர்ஸ் வந்து அவருக்கு இருக்குது. 50 + 10 + 4 64 குவாலிட்டிஸ் இருக்குது. ஓகே, இதை வந்து நம்ம கொஞ்சம் மெடிடேட் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து பார்க்கலாம், ஒரு 2-3 பார்க்கலாம். இப்போ beautiful bodily features. Beautiful bodily features. இப்போ பார்த்தீங்களா, இங்கே நம்ம கிருஷ்ணரை வர்ணிக்கும் போது கிருஷ்ணனுடைய கண் எப்படி இருக்குன்னு சொல்லலாம், தாமரை மாதிரி இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் தாமரையை வந்து ஈக்குவல் ஆகிடுமா கிருஷ்ணனுடைய கண்ணுக்கு? நமக்கு தாமரை தான் தெரியும். ஓகே, கிருஷ்ணனுடைய கண் வந்து ஒரு கண்ணு சூரியன், ஒரு கண்ணு வந்து சந்திரன் சொல்றோம். அப்போ அவ்வளோ பிரகாசமா இருக்குமா ஒரு கண்? ஓகே, அப்போ வந்து சூரியன் சந்திரன் ஈக்குவல் ஆகிட முடியுமா? மில்லியன்ஸ் ஆஃப் சூரியன் சேர்ந்தாலுமே அவ்வளோ பிரகாசம், அதை விட அதிகமாக இருக்கும் பிரகாசம். அவருடைய நகத்தோடைய அந்த பிரகாசமே மில்லியன்ஸ் ஆஃப் மூன்ஸ், நகம் இருக்குல்ல, கால் நகம், அந்த அந்த பிரகாசமே. அப்போ யோசிச்சு பாருங்க, நம்மளால மனசுல கற்பனையே பண்ண முடியாது. அதனால என்ன பண்றோம்னா, நம்ம வந்து நமக்கு தெரிஞ்ச ஒரு ஆப்ஜெக்ட் மூலமா கிருஷ்ணரை பார்க்க ட்ரை பண்றோம். கடவுளே இல்லைன்னு சொல்றாங்கல்ல, ஏன் கடவுளே இல்லைன்னு சொல்றாங்க? ஏன்னா இந்த கண்ணில் நான் பார்க்கல. ஓகே, இந்த கண்ணில் எல்லாமே நம்ம பார்க்க முடியுதா? எல்லாமே நம்மளால பார்க்க முடியுதா? காத்து பார்க்க முடியுதா? அகங்காரம் புத்தி பார்க்க முடியுதா? புத்தி எவ்வளோங்க இருக்கு அவருக்கு? மனசை பார்க்க முடியுமா? அகங்காரம் எது நிறைய புத்தி எதுவுமே பார்க்க முடியாது இல்லையா? இதோட நுணுக்கமானது ஆன்மா, அதை நம்மளால பார்க்க முடியல இல்லையா? கிருஷ்ணர் எப்படி பார்க்க முடியும்? இந்த கண்ணால பார்க்க முடியாது. அப்போ இந்த உலகமே பார்த்தீங்கன்னா, இந்த யூனிவர்ஸே பார்த்தீங்கன்னா இருட்டான யூனிவர்ஸ் தான். இருட்டான யூனிவர்ஸ் புரியுதுல? யூனிவர்ஸ்னா புரியுதுல? பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சத்தை வந்து இருட்டான பிரபஞ்சம். இதுல பார்த்தீங்கன்னா இருட்டா இருக்கிறதுனால அதுக்கு ஒளி கொடுக்கறதுக்காக என்ன வச்சிருக்காரு? சூரியன் வச்சிருக்கிறார். சூரியன் இல்லைன்னா நமக்கு ஒளி கிடையாது. சூரியன் இப்போ அந்த சைடு போகிறதுனால நமக்கு இருட்டாயிடும், நம்ம அந்த லைட்ஸ்லாம் போட்டுக்கிறோம். ஓகே, சூரியனே இல்லைன்னு வச்சுப்போம், யோசிச்சு பாருங்க எப்படி இருக்கும். இருட்டு, சரியான இருட்டு. ஓகே, இங்கே வெளிச்சம் எப்படி தான் வருது? கிருஷ்ணன்ட்டேருந்து தான் வருது. கிருஷ்ணன்ட்ட எப்படி வருதுன்னா, அவருடைய தேஜஸ் இருக்கு இல்லையா, அவன் தேஜஸ் வந்து இந்த யூனிவர்ஸோட ஸ்ட்ரக்சர் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். இந்த யூனிவர்ஸ் ஒரு சின்ன கடுகு மாதிரி தான் இருக்கும். கடுகுனா உடனே கடுகு நினச்சிடக்கூடாது, இந்த யூனிவர்ஸ் பயங்கர பெருசு. ஓகே, கடுகு மாதிரி நினச்சிக்கோங்க. அதுக்கு மேலே நிறைய கவரிங்ஸ்லாம் இருக்கும். யூனிவர்ஸோடைய 10 டைம்ஸ் வந்து எர்த் கவரிங், மண், அது 10 டைம்ஸ் வாட்டர், அதுக்கு மேலே 10 டைம்ஸ் ஏர், ஃபயர், அப்படி 10 லேயர். பார்த்தீங்கன்னா ஒரு தேங்காய் இருக்கு இல்லையா, அதுக்கு மேலே டென்டர் கோகனட் இருக்குல்ல, அதோடைய மட்டை எவ்வளோ பெருசாக இருக்குது, மட்டையை உரிச்சாங்க தேங்காய் சின்னதாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி யூனிவர்ஸ் சின்னதாக இருக்கும். அதுக்கு மேலே லேயர்ஸ்லாம் நிறைய இருக்கும். ஓகே, இந்த லேயர்ஸ்லாம் ஏகப்பட்ட லேயர்ஸ் இருக்கு இல்லையா, இதெல்லாம் தாண்டி தான் ஆன்மீக லோகம். அப்போ இந்த ராக்கெட்லாம் விட்றாங்கல்ல, இந்த யூனிவர்ஸ்க்குள்ளே கொஞ்சோண்டு தான் ராக்கெட் போகுது. யூனிவர்ஸில் பரப்பில் பார்த்தீங்கன்னா 2 பில்லியன் மைல்ஸ். 2 பில்லியன் மைல்ஸ்னால் 2000 கோடி மைல். 2000 கோடி மைலில் நம்ம நினைச்சே பார்க்க முடியாது, அவ்வளோ ரொம்ப அதிகமான பரப்பளவு. நம்ம ராக்கெட் வரலாம் கொஞ்சம் கொஞ்சம் தூரம் தான் பேசிகிட்டு இருக்கோம். Okay, maybe 1.6 million miles, அவ்வளோதான். 1.6 million miles, not billion. Okay, இது 2002 பில்லியன். இது தமிழில் சொன்னால் 2000 கோடி மைல், 3000 கோடி கிலோமீட்டர் அதோடைய டயமீட்டர், மீன்ஸ் அதோடைய ரேடியஸ். இது பார்த்தீங்கன்னா 4000 மைல். இதெல்லாம் நமக்கு கணக்கே பண்ண முடியாது, அவ்வளோ பயங்கரம் பெருசு யூனிவர்ஸ். அதில் இந்த சன் பிளானட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதோடைய இப்போ வந்து நம்ம வேதங்களில் போட்டிருக்க மைல் இருக்கு இல்லையா, தொலைவு பூமியிலேருந்து சன்னுக்கு வந்து 93 மில்லியன் மைல்ஸ் அப்படின்னு சொல்லி வேதங்களில் போட்டாச்சு. எப்போ போட்டது வேதங்களில்? எப்பயோ எழுதுனது இதெல்லாம். இப்போ தான் சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சிருக்காங்க. கூகுளில் போட்டிங்கன்னா what is the distance between sun and எர்த்துன்னு போட்டிங்கன்னா 93 மில்லியன், 93.65 மில்லியன்ஸ் அப்படி சொல்லி போடுவாங்க. ஏற்கனவே எல்லாம் கணக்கெல்லாம் முடிச்சாச்சு. Okay, everything is done already, you don't need to research. அதனால் இதெல்லாம் தாண்டி தான் அவருடைய அந்த தேஜஸ் இருக்குது. அதனால் அவருடைய பாடி ஃபீச்சர் பார்த்தீங்கன்னா பயங்கர எஃபல்ஜென்ட்டு, பயங்கர பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அதனால் நம்மளால் வர்ணிக்கவே முடியாது. அதனால் அவரை அந்த உருவத்தை பார்த்துட்டாங்கன்னா ஒருத்தருக்கு இந்த பௌதிகமான எந்த ஒரு உருவமும் என்ன ஆகாதுன்னா அட்ராக்ட் பண்ணாது. ஓகே, இதெல்லாம் ஓடிடும். அப்போ ஒருத்தர் கிருஷ்ணர் மேலே பக்தனா ஆகணும்னா என்ன ஆகணும்? பௌதிகமாக எல்லாமே போயிடணும். அப்படி போகலைன்னா ஓ வைப்பாரு கிருஷ்ணர். அது ஏதாவது துன்பங்கள் நிறைய வரும். ஓகே, ஏன்னா வாழ்க்கை எப்படி, வாழ்க்கை இன்பமானதா துன்பமானதா? வாழ்க்கை ஹாப்பியாக இருக்குன்னு யாரும் சொல்ல முடியுமா? இல்லை, துன்பமான அதை வந்து நம்ம இன்பமாக்க ட்ரை பண்ணுறோம். ஓகே, அதுதான் நம்ம பண்ணுறோம். ஆனால் கிருஷ்ணாவோட பாடிலி ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அதை நினச்சிக்கணும் நம்ம எப்பயுமே வாழ்க்கையை ஃபேஸ் பண்ணும்போது அவருடைய ஃபேஸ் பார்த்தீங்கன்னா is as beautiful as moon. அவருடைய தை, அவருடைய தொடையை வர்ணிக்கிறாங்க. ட்ரங்க் ஆஃப் எலிஃபென்ட். ட்ரங்க்னா புரியுது இல்லையா? ட்ரங்க்னா என்னது தமிழ்ல என்ன சொன்னா? ட்ரங்க்
தும்பிக்கை.
தும்பிக்கையா? ட்ரங்க். அது அந்த மாதிரி கனமாக இருக்கும். ஓகே, அவ்வளோ கனமாக இருக்கும் அவருடைய தை. ஆர்ம்ஸ் பார்த்தீங்கன்னா 2 பில்லர்ஸ், 2 பில்லர் தூண். பாம்ஸ் பார்த்தீங்கன்னா லோட்டஸ் ஃப்ளவர், தாமரை. அதாவது 9 பார்ட்ஸ் வந்து லோட்டஸில் கம்பேர் பண்ணுவாங்க. நாபி கமலம், கமலம், நாபி கமலம், கமல நேத்திரம், நேத்திரம் ரெண்டாச்சு, மூணா, அப்புறம் லோட்டஸ் ஃபேஸ் நாலா, அப்புறம் லோட்டஸ் ஃபீட் 6. என்ன மிஸ் பண்ணிட்டேன் கொஞ்சம்?
அஞ்சு.
அஞ்சா? இல்லை 4 சொன்னமே. நாபி நேத்திரம், லோட்டஸ் மவுத்து 3, 4, நாபி, நாபி 4,
Face 5.
Feet 6, hand lotus hand 8, இன்னும் 1 என்னது?
Face.
Face சொன்னமா? ஃபேஸ் சொன்னமா இல்லையா? ஓகே, இந்த மாதிரி 9 இடம் அவங்க நாபின்னு சொல்கிறான். மீன்ஸ் அந்த லோட்டஸ்ன்றான். ஓகே, எல்லாமே லோட்டஸ் கம்பேர் பண்ணுறான். ஏன்னா அவருடைய அவ்வளோ அழகாக இருக்குமா, ரொம்ப அப்படி அந்த ரெட் கலரில் அப்படி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி லைட் ரெட். சுண்டுனா இதாக இருக்குன்னுவாங்களா, சில பொண்ணு பார்க்க சொல்லுவாங்க, பொண்ணு சுண்டுனா ரத்தமாக இருப்பாளாட்டு, இந்த மாதிரி பேசிப்பாங்க. இதெல்லாம் சும்மா, இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, இதெல்லாம் ஜுஜுபி. நம்ம ஸ்கின் கீழே என்ன இருக்கு? மலம், மூத்திரம், யூரின், இதுதான், வேற எதுவும் கிடையாது. இதுக்கு வந்து யூஐ லேயர் மாத்திரம் வெளியே போட்டு கொடுத்தாங்க. யூஐ வந்து பக்காவாக இருக்கிற மாதிரி, வெளியே பார்த்தோன்னே பயங்கர அழகாக இருக்க மாதிரி காட்டிலாம், லிப்ஸ்டிக்லாம் போட்டு அப்படி அழகாக மாதிரி. ஆண்கள் வேறு எதுவும் ஹேர் ஸ்டைல்லாம் பண்ணியா, இது உண்மையான அழகு கிடையாது. ஆனால் உண்மையான அழகு யார்கிட்ட இருக்குது? கிருஷ்ணன்ட்ட இருக்கு. ஏன்னா இது தெரிஞ்சுக்கணும், குழந்தைங்களும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா குழந்தைங்கள்லாம் இப்போ வேறு மாதிரி லைஃப்பில் வளர்ந்துட்டு இருக்காங்க. ஓகே, அவங்கள திருத்தணும்னா ஒன்று பக்தி இருக்கணும், இல்லை கல்ச்சர் இருக்கணும். கல்ச்சரே கிடையாது இந்தியாவில் இல்லையா, மாறிடுச்சுல. பக்தி எப்படியாவது ஊட்டி ஊட்டி வளர்த்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக குழந்தைங்களை வந்து கைக்குள்ள வச்சுக்கணும். ஓகே, ஸோ இதுதான் அவருடைய பாம்ஸ். பாம்ஸ் வந்து லோட்டஸ். செஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லைக் டோர்வே, அவ்வளோ அகலமாக இருக்கும் செஸ்ட்டு. ஓகே, ஒரு பாடி பில்டர்லாம் இருக்காங்கல்ல, அவங்களாம் ஒன்றும் கிடையாது, பயங்கர ஃபேக்ஸாக இருப்பார். பார்த்தீங்கன்னா இமேஜின் பண்ணிக்கலாம் இவன் கிருஷ்ணா எப்படி இருப்பார். ஹிப்ஸ் வந்து ரொம்ப லீனாக இருக்கும். டென்ஸ்னா என்ன? டென்ஸ் டிஎன் போட்டிருக்காங்க. ஹிப் வந்து குகை மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன், குகை மாதிரி உள்ளே போய்கிட்டே இருக்கும். ஓகே, அதே கைக்கு வந்து முழங்கால் வரையும் நீண்டிருக்கும். ஓகே, ஸோ இப்படி அவன் வர்ணிக்கிறான். ஓகே, இந்த பாடியை வந்து இப்படி வர்ணிக்கிறான். ஸோ அதனால் இந்த உருவம்லாம் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணனுடைய உருவம்லாம் வந்து வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. நம்ம கற்பனையில் வந்து எதுவுமே பண்ணல. இது வந்து வெரி சயின்டிஃபிக். வேதங்கள்ல எப்படி கிருஷ்ணனுடைய உருவம் இருக்கும் அப்படின்னு சொல்லி பெரிய பெரிய சயின்டிஸ்ட், இங்கே நம்ம சொல்கிறோம் இல்லையா, சயின்டிஸ்ட் சொல்கிறோம் இல்லையா, ஒரு ஒரு ஃபீல்டுக்கு சயின்டிஸ்ட் இருக்காங்க இல்லையா, எல்லா சயின்ஸு, அப்புறம் ஒரு ஒரு சயின்ஸ்லையுமே ஒரு சயின்டிஸ்ட் இருக்காங்க. அதே மாதிரி இதுக்கும் சயின்டிஸ்ட் இருக்காங்க, பெரிய பெரிய சயின்டிஸ்ட். அவங்க யாரு? நாரதமுனி, ராமானுச்சாரியா, மத்வாச்சாரியா, இவங்கெல்லாம் சயின்டிஸ்ட், மிகப்பெரிய அறிஞர்கள். அவங்களுக்கு தெரியாத நம்ம, ஆனால் அவங்களுக்கு எல்லாமே தெரியும். அவங்களுக்கு புதுசாக நம்ம 21st செஞ்சுரியில் வந்துட்டு நம்ம வந்து புதுசாக கடவுளே இல்லைன்னா சொல்ல வேணாம். They defined every thing. கிருஷ்ணனுடைய உருவம் எப்படி இருக்கும்னு பிரம்மா சொல்லிட்டார். எப்படி இருக்கும் கிருஷ்ணனுடைய உருவம்? ஈஸ்வரா பரமகிருஷ்ணா சச்சிதானந்த விக்ரஹா அநாதிராதே கோவிந்தா சர்வகாரண காரணம். சச்சிதானந்த விக்கிரகா, சத்து சித்து ஆனந்தம். அவர் எப்பயுமே ஆனந்தத்திலே இருப்பார். அந்த மாதிரி ஒரு உடல் இருக்கும், முழுவதுமாக அறிவு நிறைந்த உடல். ஓகே, எப்பயுமே இருக்கக்கூடிய பாடி, அழியாத பாடி. நமக்கெல்லாம் வந்து என்ன இருக்கு, அழிஞ்சிருமா இல்லையா? கொஞ்ச நாள்ல மூப்பாயிடும். இப்போ எங்கே இருக்க முடியாது. ஆக்சுவலாக எப்போனாலும் எங்கே இருக்க முடியாது. எவ்வளோதான் நம்ம உடலை தேத்தினாலும் will be Mike Tyson சொல்லி ஒருத்தர் இருப்பார்ல, பெரிய குத்து சண்டி வீரன் இல்லையா? அவர் கடைசியில் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இறந்தார்னு நினைக்கிறேன்ல. இறந்துட்டார்ல, அவர் இருக்காருன்னா முகமது அலி, முகமது அலி கரெக்ட்.
முகமது அலி.
இந்த மாதிரி நிறைய பேர் உடலில் இது பண்ணாலும் அது நம்மளால் தாக்கு பிடிக்க முடியாது. It will die one day. Okay, ஆனால் கிருஷ்ணனுடைய பாடி வந்து நித்தியமாக இருக்கும். சத்து சித்து ஆனந்தம். கிருஷ்ணனுடைய பாடி மாத்திரம் அப்படி கிடையாது, நம்மளுடைய பாடியும் அப்படித்தான். அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், எப்பயுமே இருக்கணும்னு ட்ரை பண்ணுறோம். இறப்பு வந்தால் என்ன பண்ணுறோம், நம்ம ஏதாவது டாக்டர் போய் நோயெல்லாம் ஏதாவது டக்கு டக்குன்னு க்யூர் பண்ணணும்னு நினைக்கிறோம் இல்லையா? ஏன்னா நம்மளுடைய நேச்சர் தான் சத்து சித்து ஆனந்தம். We don't want to die, we want to live eternally. Okay, அதே மாதிரி நமக்கு நிறைய நாலேஜ் இருக்குன்னு நினைக்கிறோம், அதனால நம்ம நிறைய படிக்கிறோம். We want to learn. அதே மாதிரி ஆனந்தமாக இருக்கறனால எல்லாம் ட்ரை பண்ணுறோம். யாராவது கஷ்டப்படணும்னு ட்ரை பண்ணுறோமா? எல்லாம் ஹாப்பியாக இருக்கணும்னு ட்ரை பண்ணுறோம். ஆனால் அந்த மூணுமே வந்து இப்போ நம்மகிட்ட இல்லை. அசித்து அசத்து நிரானந்தம். ஓகே, அதனால் கிருஷ்ணரை பற்றி யார் நினச்சிக்கிட்டே இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த மூணு நேச்சர் வந்துருமா. ஒரு ஆமை தான் நினைக்கிறேன், ஆமை வண்டுலாம் கடலில் இருக்கு இல்லையா, அதெல்லாம் என்ன பண்ணுன்னா கரையில் வந்து கொஞ்சம் முட்டை பொரிச்சிடும், அது தண்ணிக்குள்ளே போயிடும். ஆமை நினைக்கிறேன், ஆமை தானே.
ம்.
கடலில் போய் அது மெடிடேட் பண்ணும். மெடிடேட் பண்ணி குஞ்சை நினச்சிட்டு மெடிடேட் பண்ண குஞ்சு என்ன ஆகிடும், இங்கே பொரிச்சிடும், வெளியே வந்துடும் குஞ்சு. ஆமை கொஞ்சம் வந்து எல்லாம் அங்கே பறவையெல்லாம் பிடிக்க ரெடியாக இருக்கும். ஓகே, இது என்ன பண்ணும், நேராக கடல் எவ்வளோ பெருசு பார்த்தீங்களா, கடலுக்குள்ள டக்கு டக்குன்னு வேகமாக உள்ளே ஓடிடும். கடலில் கண்டுபிடிக்க முடியுமா என்ன? கரெக்டாக அம்மாட்ட போகும். மெடிடேஷன் தான். ஓகே, யாரை பற்றி மெடிடேட் பண்ணணுமோ அந்த மாதிரி நம்ம அந்த நேச்சர் நமக்கு வந்துடும். ஓகே, இப்போ நமக்கு என்ன மெடிடேஷன் ஓடுது? டெய்லி பேப்பரில் என்ன பார்க்குறோம், நியூஸ் என்ன பார்க்குறோம், அப்படியே கொலை கொலை இதே தான் ஓடுது இல்லையா? ரொம்ப பதட்டமாகவே இருக்குது. ஐயோ ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், ஏடிஎம் போனால் கொள்ளையடிச்சிருவானா, இங்கே போனால் என்ன பண்ணணும், அதெல்லாம் பண்ணுறான், இது இப்படி இப்படி பண்ணான், படத்தில் வேறு இதை காட்டுறான், எப்படி எப்படி கொள்ளையடிக்கிறாங்க, எப்படி திகில் போடுறான்னு சொல்லி மனசில் என்ன ஓடுது? அப்போ 99% வந்து முந்தின நாள் என்ன இருக்கும் அந்த தாட் தான் இன்றைக்கி இருக்கும். இப்படி மாறிக்கிட்டே இருக்கும். ஓகே, நம்ம புதுசாலாம் திடீர்னு நல்லவனா மாற முடியாது. ஓகே, ட்ரெஸ் எல்லாம் மாற்றிக்கலாம், ஊரே மாற்றலாம், பட் ஆனால் நல்லா மாற முடியாது. அதனால இந்த ஆமை வந்து இப்படி மெடிடேட் பண்ணுற மாதிரியே அதே மாதிரி குளவிலாம் இருக்குல்ல, குளவிலாம் குட்டியெல்லாம் கிடையாது குளவிக்கெல்லாம். ஓகே, அந்த குளவி என்ன பண்ணால் ஏதோ ஒரு பூச்சியை பிடிச்சி என்ன பண்ணிடும், அதோடைய கூட்டில் வச்சிடும். வச்சுட்டு என்ன பண்ணணும்னா அந்த கூட்டில் வச்சுட்டு இந்த குளவி என்ன பண்ணால் அப்பப்போ போய் கொட்டும். கொட்டுன குளவி கொட்டினா என்ன வலி வலிக்கும் தெரியுமா? சரியான வலி வலிக்கும். ஓகே, அது கொட்டினோடனே அந்த பூச்சி சரியான வலி வலி வடி குடிக்கும். அப்படி அது அப்படின்னு நினச்சிட்டே இருக்கும். அப்போ அடுத்த கூட்டு எப்போ கொட்ட போகுது, குளவி எப்போ கொட்டும் கொட்டும் நினச்சிட்டே இருக்கும். கடைசியில் என்ன ஆயிரும்னா அந்த பூச்சி வந்து குளவியாக மாறிடும். அது 2-3 பூச்சியை பிடிச்சி உள்ளே வச்சு அது கொட்டும். ஓகே, என்ன புரிஞ்சுக்கிறோன்னா நம்மளும் இதே மாதிரி கிருஷ்ணரை பற்றி நினச்சிட்டே இருந்தோம்னா கிருஷ்ணனுடைய அந்த தாட்ஸ் வரும். இந்த பௌதிக லோகத்தில் நிறைய குப்பை தாட்ஸ்லாம் வரும் இல்லையா, இதெல்லாம் கிளியர் பண்ணி நம்ம தாட்ஸை வந்து ஃபில்அப் பண்ணலாம். ஏன்னா இல்லைன்னா குற்றங்கள் எப்படி வருதுன்னு நினைக்கிறோம். நம்ம குற்றங்களை வந்து ஃபிசிக்கலாக பண்ணலை. ஓகே, ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், மெடிடேட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். அந்த மாதிரி பண்ண வேண்டியிருக்கு, இந்த மாதிரி பண்ண, நம்ம படம் பார்க்குறோம், பண்ணக்கூடாதுன்னு சொல்லி காட்டுவான். ஆனால் பாதி பேர் என்ன பண்ணுறான், அதை இந்த மாதிரி பண்ணலாம், இந்த மாதிரி பண்ணலாம், இதே மெடிடேட் பண்ணிட்டே இருக்கிறான். மனசுக்குள்ள என்ன தாட் இருக்கு? குப்பை தாட் தான் இருக்கு. அப்போ ஆக்ஷன்ல ஒரு நாள் வெளியே வந்துடும், அவரும் அப்படி பண்ணாரு, அவங்களும் அப்படி பண்ணாங்க அப்படின்னு நமக்கு தோணும். ஆனால் அது வந்து ஆக்சிடென்ட் கிடையாது, ரொம்ப அற்புதம் கிடையாது. ஓகே, இதெல்லாம் எதிர்பார்த்ததுதான். ஏன்னா மனசுல என்ன ஓடிட்டு இருக்கு, இந்த மாதிரி தாட்ஸ் தான் வந்து இந்த நவீன உலகம் கொடுக்குது. ஓகே, அதனால தான் என்ன பண்ணோம், நம்ம சும்மா இருக்கும்போது இது நம்ம இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய புராதனமான லிட்ரேச்சர்ஸ். இது என்ன பண்ணாம வாங்கி படிக்கணும். அது வாங்கி படிக்கலாம், எல்லாருமே கரெக்டாலாம் போட மாட்டாங்க. எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய சொந்த கதை சோழ கதை அவங்களெல்லாம் போட்டுருவாங்க. 4 விதமான குற்றம் இல்லாத மனிதன் என்ன பண்ணுவார், கரெக்டாக எழுத முடியும். 4 குற்றம் என்ன இருக்குது, எல்லா மனுஷன்ட்டையும் என்ன இருக்குது? 4 குற்றம். எவ்வளோ பெர்ஃபெக்டாக இருந்தாலும் 4 குற்றம் இருக்கும் அவன்கிட்ட, 4 டிஃபெக்ட் இருக்கு. அது என்னது? குறைபாடுள்ள புலன்கள். ஒத்துக்கிறோமா இல்லையா? எல்லாருக்கும் குறைபாடுள்ள புலன்கள் இருக்கா இல்லையா? நம்ம தூரத்தில் இருக்கிற பார்க்க முடியுமா? ஈகிளுக்கு கண்ணு மேலன்னு தெரியும், கீழே என்ன இருக்குன்னு தெரியும் அதுக்கு. நமக்கு அந்த மாதிரி கண்ணு இருக்கா என்ன? குறைபாடு ஒத்துக்கிறோமா இல்லையா? நாய்க்கு மோப்ப சக்தி அப்படியே நாயை கூட்டு போவாங்க, எங்கேயோ போய் எடுத்துவோம். நமக்கு என்ன மோப்ப சக்தி பண்ண முடியுமா? அப்படி எல்லாருக்கும் குறைபாடுள்ள புலன்கள் இருக்கு. ஓகே, அதுக்கடுத்தது ரெண்டாவது குற்றம், இல்லூஷன்.
தவறு செய்வது மனித இயல்பு.
தவறு செய்து பயந்து அதெல்லாம் இல்லூஷன். இல்லூஷன் என்னது? மாயையில் இருக்கிறது. நம்ம எவ்வளவுதான் நம்ம உடல் இல்லை ஆன்மா அப்படின்னு சொல்லி படித்தாலும் நமக்கே தெரியும் சின்ன வயசுல நம்ம எப்படி இருந்தோம், அதெல்லாம் ஞாபகத்துக்கு இருக்கும். அதே ஆள் தான் நம்ம இப்போ உள்ளே இருக்கோம் இல்லையா? வயசானாலும் இதே ஆள் தான் இருப்போம், இறந்து போகும்போதும் தெரியும் நம்ம தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஆன்மாங்கிறது தெரியும். இருந்தாலும் நம்ம அடுத்த செகண்ட் எதுக்கு தான் வேலை பார்ப்போம்? உடலுக்கு தான் வேலை பார்ப்போம். உடலுக்கும் உடலை சார்ந்தவருக்கு தான் வேலை பார்ப்போம். குழந்தைங்க குட்டிங்க இதுதான் நம்ம ஞாபகத்துக்கு வரும். அதுக்கு பேர் தான் மாயை. இந்த மாயையை நம்மளால் வெல்ல முடியாது. ஓகே, இது ரெண்டாவது குறை. ஓகே, மூன்றாவது மாதாஜி சொன்னாங்க இல்லையா,
Committing mistake.
Committing mistakes.
Committing mistake.
ஆமாம், தவறு எல்லாரும் பண்ணுவாங்க, தவறு பண்ணாத மனிதனே கிடையாது. இனிமே தவறு பண்ணாமல் இருப்பாரா அவரு? No guarantee, he will do mistakes. Men or women, they will do mistakes, committing mistakes. அப்புறம் நாலாவது ஏமாற்றும் குணம்.
Cheating purpose.
ஏமாற்றும் குணம். உன்னை பிஸ்னஸ் பண்ண விட ஏமாற்றும் குணம் இருக்குன்னு நினச்சக்கூடாது. எல்லாரும் ஏமாற்றும் குணம் இருக்கு, எல்லாரும் எல்லாரும் ஏமாற்றுறாங்க. ஓகே, அதான் உண்மை. கலியுகத்தில் எல்லா உலகத்துலையும் எல்லாருக்குமே என்ன இருக்கு? அந்த சீட்டிங் ப்ரொபென்சிட்டி இருக்கு, ஏமாற்றும் குணம் இருக்குது. இந்த 4 குற்றங்களை வச்சுட்டு ஒருத்தர் ஆன்மீகத்தில் நூல் எழுதவே முடியாது. He is cheating. யாராவது ஒருத்தர் நான் தான் கடவுள்னு சொன்னானா செருப்பு கழட்டி அடிக்கணும். சீரியஸாக சொல்லு, is a dog. Okay, கடவுள் என்ன பண்ணார், என்னென்ன ஆக்டிவிட்டி பண்ணாருன்னு சொல்லி பாகவதத்தில் கிருஷ்ணா புக்கில் எல்லாத்தையும் தெளிவாக போட்டு 3 மாசத்துல என்ன பண்ணார் அவரு? மிகப்பெரிய அரக்கி பூத்தனாவை கொல்றார், உயிரை உறிஞ்சிடுறார். 7 வயதுல என்ன பண்றாரு? சுண்டு விரல்ல ஒரு மலையை தூக்குறார். நீ இதெல்லாம் பண்ணி காட்டு முதல்ல அப்படி கேட்டணும். ஓகேவா? So we should agree everyone as God. அதே மாதிரி சாமி யாருன்னா அப்படி லிங்கத்தை எடுத்து கொடுக்கறது, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து என்ன விளையாட்டு, சும்மா விளையாண்டுட்டு இருக்காங்க. அது பார்க்கறதெல்லாம் வந்து ஏரோப்ளைனில் பறந்துக்கலாம். நம்ம நவீன யோகத்தில் நிறைய வந்துடுச்சு. நான் தண்ணியில் நடக்க வேணாம், கப்பல் இருக்குது, எவ்வளோ வசதியெல்லாம் இருக்குது. இதுக்கெல்லாம் இது கிடையாது. ஏமாத்துறாங்க மக்கள் வந்து மூடனாக இருக்கிறதுனால எல்லாம் ஏமாத்துறாங்க. பகவத்கீதை படிக்கிறது கிடையாது, ஒன்றும் தெரியாது. ஒரு கல்லை எடுத்து அப்படியே சுற்றி வர வேண்டியது. சாமி இருக்காரு கல்லில். நம்மளுடைய scientific. Okay, we have to understand Krishna conscious scientific way. Okay, அதனால நம்ம என்ன பண்றோம்? Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. இந்த மந்திரம் மூலமா நம்ம என்ன பண்றோம்? கிருஷ்ணரை ரீச் பண்ண ட்ரை பண்றோம். இந்த மந்திரங்கள் சொல்ல சொல்ல என்ன ஆகுனா ஒருத்தருடைய மனதும் அமைதியாயிடுது. ஓகே, அவருடைய மனசு என்ன ஆயிடுது? அமைதியாயிடுது, ஹாப்பி ஆயிடுறாரு. ஓகே, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. Hare Krsna மந்திரம் சும்மா சொல்லி பாருங்க. வலி அடிப்படும் போது கூட அந்த வலி கொஞ்சம் குறையும். ஓகே, அதே மாதிரி ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும்போது இந்த மந்திரம் சொன்னோன்னா நிச்சயமாக அந்த ஸ்ட்ரெஸ் குறையும். நிறைய பேர் ஸ்ட்ரெஸ்ஸில் தான் என்ன பண்ணுவாங்க, இந்த மந்திரத்தை எடுப்பாங்க, அந்த ஸ்ட்ரெஸ்லாம் குறையும். எனக்கு தெரிஞ்சு பேங்க்கில் அந்த பேங்க் ஆஃப் பரோடாவில் ஒர்க் பண்ணுறாங்க சாருமதி மாதாஜி, அவங்க நிறைய ஸ்ட்ரெஸ்ஸு, அவங்க இது பண்ணுவாங்க. ஏன் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் நிறைய பேர் எடுக்கிறாங்க. Hare Krsna மந்திரம் சொல்கிறோம். இந்த மந்திரம் சொல்ல சொல்ல தான் நம்மளால் பண்ண முடியும். மற்ற யோகம்லாம் இந்த லோகத்தில் வந்து ஒத்து வராது. நான் நேராக உட்கார முடியல என்னால், ஏன்னா முதுகு வலி. சமணம் போட்டு பத்மாசனம் உட்கார முடியுமா என்ன? அவ்வளோதான், முடிஞ்சது கதை. ஓகே, அது ரொம்ப நேரம் உட்காரணும். அதெல்லாம் யாருமே டிஸ்டர்ப் பண்ணாமல் உட்காந்து யோகா பண்ணுறதுலாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஓகே, இப்போ சொல்லித்தரதெல்லாம் சும்மா கை காலை மடக்கிறதுக்கு தான் சொல்லித்தராங்க, அவ்வளோதான். உண்மையான யோகா சொல்லித்தரது கிடையாது. உண்மையான யோகானா நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது, என்னென்ன விடணும் அப்படின்னு நிறைய இருக்குது. அதெல்லாம் விட முடியாது நம்மளால். காஃபி டீலேருந்து நிறைய விஷயங்களை விட வேண்டியிருக்கும். இப்போ பேசவே கூடாது பெண்கள்கிட்ட, அந்த மாதிரிலாம் இருக்கும். ஆண்கள்கிட்ட பெண்கள் பேசக்கூடாது, அந்த மாதிரிலாம் இருக்கும். இந்த மாதிரிலாம் ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் இந்த லோகத்தில் முடியவே முடியாது. இது ஃபாஸ்ட் பேஸ் லைஃப். இதில் என்ன பண்ணுறோம் நம்ம? முடிஞ்ச அளவு பகவானே முடிஞ்சிச்சு என் கதை, சரணடைகிறேன். Hare Krsna Hare Krsna கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, இப்படியே நம்ம சொல்லிட்டு என்ன பண்ணுறோம்னா நம்ம வந்து கிருஷ்ணனை பற்றி நினச்சிக்கிறோம். ஓகே, இதான் வந்து பக்தி யோகம், இதான் வந்து பெஸ்ட் யோகம். ஓகே, Hare Krsna. இப்போ இதோட முடிச்சுக்கலாம். பகவத்கீதை வந்து பார்க்கலாம். ஓகே, ஒரே ஒரு குவாலிட்டி தான் பார்த்துக்கோம், பியூட்டிஃபுல் பாட்லி ஃபீச்சர்ஸ். ஓகே, அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கலாம். Hare Krsna.